வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்பு வீட்டோட அமைஞ்சிருக்குங்க. இதை தான் பார்க்க போகிறோம். என்னடா ஒரு எம்டி லேண்டை காட்டிகிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. உள்ளதாங்க தோட்டம் இருக்குது. மாந்தோப்பு ஒரு 65 மாமரங்களோடு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா காய்ச்சி பூ வச்சு இந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்குதுங்க. வளர்ந்த மரங்களோடு இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு தோட்டமாக இருக்குதுங்க. உள்ளேயே வீடு இருக்குது. அது போக இந்த தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா போர் இருக்குது. அது போக மின்சார வசதி இது எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு தோட்டம், உங்களுக்கு செம்மண் பூமியாகவும் இருக்குது. வாங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். பாருங்கள், மரங்கள் எல்லாமே பெரிய பெரிய மரங்களாக இருக்குதுங்க. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சீசன் இப்போ தான் மா சீசன். அதனால் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூ வச்சுருக்குதுங்க. மரங்கள் எல்லாமே பெரிய பெரிய மரங்களாக இருக்குது பாருங்கள். வீடு உள்ளே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சின்னதாக தட்டும் போட்டிருக்காங்க. இது எல்லாமே இந்த செட்டப்போடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. போரு பாருங்கள், போரு இருக்குது. வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறனாலும் அவங்க டிராக்டர் போட்டு உழவு வச்சுருக்காங்க. வேறு ஏதாவது பண்ணுறனாலும் உள்ளேயே நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 17 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாம் நண்பர்களே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 85 சென்ட் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கருக்கு நெருக்கி வந்துடுது. இது எல்லாமே சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 17 லட்சம். உங்களுக்கு போரு சர்வீஸ் இது எல்லாமே இருக்கும் பாருங்கள். மாமரத்தில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பூ வச்சுருக்குது. சீசன் ஆரம்பிக்க போகுது. அதனால் நல்லா வருமானம் வர வகையிலையும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பூ பாருங்கள், இதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் துவரக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. துவரக்குறிச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க பூமி. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் தான் நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்திங்கன்னா நெல் போட்டிருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.